Hallelujah. Hallelujah.
கர்த்தரே, இன்று முழுநாளும் என்னை வழிநடத்தி, சோதனைகளில் காத்து, சமாதானத்துடன் வாழ வைத்த உமது கிருபைக்காக நன்றி. காலை எழுந்தது முதல் இந்நேரம் வரை உமது சத்தியத்தாலும் உமது கரங்களாலும் என்னைச் சூழ்ந்திருந்ததற்கு உமக்கு மகிமை தருகிறேன். கர்த்தரே, இன்று நான் அறிந்தும் அறியாமலும் செய்த பாவங்களை மன்னித்து உமது இரத்தத்தால் சுத்தமாக்கும். என் மனதிற்கும் உடலுக்கும் இளைப்பாறுதலைக் கொடுத்து அமைதியான உறக்கத்தை அருளும். என் வீட்டின் ஒவ்வொரு மூலையிலும் உமது தூதர்களை நிறுத்தி எந்த தீங்கும் தீயும் எங்களை காயப்படுத்தாதபடி காத்தருளும். என் குடும்பத்தாரின் ஆரோக்கியத்தையும் பாதுகாப்பையும் உமது கையில் ஒப்படைக்கிறேன். கர்த்தரே, நாளை ஒரு புதிய நாளாக எழும்பும்போது என் ஆன்மாவை புதுப்பித்து உம்மில் விசுவாசமாகவும் சத்தியமாகவும் நடக்க அருளும். என் வாழ்க்கை முழுவதும் உமக்கு மகிமை கொண்டு வரும் கருவியாக இருக்கச் செய்க. இந்த இரவை உமது கரங்களில் ஒப்படைத்து இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.